பாருங்க, பணங்குடி சந்தையவே ஒரு சுத்து சுத்துதார்.
ஆமா. எப்படி?
பணங்குடி சந்தையை சுத்தும் போது கருந்தூளும் செந்தூளும் அப்படியே புழுதியா பறக்கு.
ஆமா. எப்படி?
அப்படி புழுதி பறக்கும் போது இந்த பூலுடையார் கண்ணுக்கு அது மகன் என்று தெரியவில்லை.
ஆமா.
புழுதியா பறக்கும் பாருங்க, அது மகன் என்று தெரியாமல் இவன் யாரோ எவனோ என்று
என்ன? என்னையா? தெரியலையே, தெரியலையே.
அவன் மனமதில எண்ணுவான்.
என்னவாரோ, என்னவாரோ.
ஏ இந்த நல்ல பாலகன்
பாலகனே, பாலகரோ.
அவன் கீழே வந்து விழுந்தான்.
ஏ விழுந்தானே.
ஐயா விழுந்தான். அவன் தவிடு பொடியா
அப்படி பொடிய
இவன் பூமியில விழுந்தானா ஐயா விழுந்தானா அவன் பொடி பொடியா நொறுங்கு.
விழுந்தமானா விழுந்தானா
குதிரையில் ஏறிக்கொண்டு பனங்குடி சந்தையவே சுற்றி வரும்போது புழுதியா பறக்கு, கருந்தூளும் செந்தூளும் புழுதியா பறக்கும் போது பூலுடையாளுக்கு அது மகன் என்று தெரியவில்லை.
அம்மா
இவ யாரோ எவனோ யாரு பெற்ற திருமகனோ, இவ்வளவு வேகமா வாரான, இவன் கீழே விழுந்தாம்னா அவன் கெதி என்ன ஆகும்?
அம்மா பெத்த பிள்ளைக்கு பிள்ளை.
பூமியில விழுந்தாம்னா பொடி பொடியா ஆகிருவான், தரையில விழுந்தாம்னா தவிடு பொடியா ஆயிருவான்.
ஆமா
இவன் யாரோ எவனோ தெரியவில்லையே என்று நரம்பு பெட்டியை எடுத்தா நேர வேகமும் பெரு நடையுமா விறு விறு விறுன்னு அரண்மனைக்கு வந்தா.
ஆயிரவன என்று
அரண்மனைக்கு வந்து பார்த்தா அங்க சின்ன தம்பியை காணும். உடனே அங்கம் பதறினாள். நம்ம மகன் சின்ன தம்பி நம்ம கூட வாராம்னு சொன்னானே, இப்ப நம்ம கூட சந்தைக்கும் வரல, அவன் எங்க போனா என்ன ஆனாம்னு தெரியலையே என்று அந்த வேப்பலாங்குளத்தில் எல்லா பக்கமும் தேடிக்கொண்டு அம்மா ஆந்து சோர்ந்து வந்து இருக்கா.
சொன்னார. ஓடி
அப்ப இந்த சின்ன தம்பி குதிரையை அடக்கி நேர மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் வீட்டுக்கு வருகிறார்.
அம்மா ஓடி
அப்படி மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் வீட்டுக்கு வந்து குதிரை அப்படியே கடுவாள மரத்துல கட்டி போட்டார் பாருங்க. வாயில முறையா தள்ளுது. ஏன்னா குதிரையை அடக்கியிருக்காருலா, அடங்காத பேய் குதிரையை அடக்கியிருக்காரு. அதனால் அந்த குதிரையை அடக்கி மரத்துல கொண்டாந்து கெட்டி பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ தாசில்தார் ஆகிய மாணிக்க வாசகம் பிள்ளை அவர் கவர்மெண்ட் வேலை பாருங்க, மத்தியான சாப்பாட்டுக்கு ஐயா வீட்டுக்கு தான் வருவார். அப்படி வீட்டுக்கு வரும்போது சின்ன தம்பி இருப்பதை கண்டார். ஏ அப்பா பாலகா, நீ யாரு எவரு என்றனே தெரியவில்லையே, உனக்கு எந்த ஊரு?
ஐயா எனக்கு வேப்பலாங்குளம், நான் தான் முத்துவீரன் பெற்ற மகன், என் பேரு சின்னத்தம்பி. ஓ, முத்துவீரன் பெற்ற மகனா, நீயா இந்த குதிரையை அடக்குன? ஆமானைனா, இந்த குதிரையை அடக்குனது நான் தான். பரவாயில்ல, வீரன் பெற்ற திருமகன் என்று நீ நிரூபித்து விட்டாய். அடங்காத பேய் குதிரையை அடக்கி விட்டாயே, அதனால் பிடி 5000 பொற்காசுகளை என்ற 5000 பொற்காசுகளை வெகுமதியாக வழங்கினார். குதிரையை யார் அடக்குதாங்களோ அவங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் தானே பட்டயத்தில் எழுதியிருந்தது. அதனால் சின்னத்தம்பி குதிரையை அடக்கினார், சன்மானத்தை வாங்கினார். நேரா வீட்டுக்கு வாரார். வீட்டுக்கு வந்த உடனே ஏ அம்மா அப்படின்னு குரலோசை தான் கொடுத்துருக்கார். உடனே அம்மா அடிச்சு பதறி நம்ம பிள்ளை வந்துட்டான் அப்படின்னு வெளியில ஓடோடி வந்து பார்க்கா. ஏ அப்பா சின்ன தம்பி, நான் உன்னை வீட்டை விட்டு எங்கேயும் போகாதன்னு தானே சொன்னேன், இப்போ நீ எங்க போன? ஏ அம்மா, நான் எங்க போனேன் தெரியுமா? நான் பணங்குடி சந்தைக்கு உன் பின்னால நான் வந்தேன். வருகிற வழியில அந்த பரட்டை புளிய மரத்துல ஒரு செப்பு பட்டையும் அடிச்சிருந்தாங்க, அடங்காத பேய் குதிரையை அடக்க வேண்டும் என்று. அதனால் அந்த குதிரையை அடக்குனேன்னு தான் வாயை திறந்திருக்காரு. ஏ சின்ன தம்பி, நீ என்னப்பா சொல்லுத? அந்த அடங்காத பேய் குதிரையில வந்தது நீதானா? நான் யாரோ வாரான்லாம் நினைச்சேன். ஏ மகனே சின்ன தம்பி, இப்படி அடங்காத பேய் குதிரையில இப்படி வாரிய, கீழே விழுந்தா உன் கெதி என்ன? நீ பூமியில விழுந்தா பொடி பொடியா ஆயிருவிய மகனே. அதனால் 5000 பொற்காசுகளை கையில வாங்கினா நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி நேரா எங்க இழுத்துட்டு போனா? மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் வீட்டுக்கு இழுத்துட்டு போனான். வாசல்ல நின்னு, ஏ ஐயா நைனா, என் பிள்ளை சின்ன தம்பியை குதிரையை அடக்க சொல்வீங்களா? உங்களுக்கு மனசுல கொஞ்சமாவது இறக்க இருக்கா? ஊரா விட்டு பிள்ளையா இருந்தாலும் தாம் பிள்ளையா நினைக்கணும். நீங்க அப்படி நினைக்காதனாலதான் கடவுள் உங்களுக்கு ஒரு கருவேப்பிலை கொடுக்கல. ஊரா விட்டு பிள்ளைய நீங்க தாம் பிள்ளை நினைக்காம இருந்ததுனாலதான் உங்களுக்கு ஒரு பிள்ளை இல்லாம போச்சு அப்படின்னு ஆதங்கத்துல பேசுனா பாருங்க. நைனா அப்படியே மனசு உடைஞ்சு நிக்கார். ஏ அம்மா போலுடையா, உன் மகன் சின்ன தம்பி தான் குதிரையை அடக்கணும்னா நான் எழுதியிருக்கேன். அதுல என்ன எழுதியிருக்கேன்? வீரம் படைத்தவர்கள் யாரா இருந்தாலும் அடங்காத பேய் குதிரையை அடக்க வேண்டும் அப்படின்னு தானே எழுதியிருக்கேன். அதுல சின்ன தம்பி அடக்கணும் நான் எழுதலையே, அதனால் நீ ஏன் பயப்படுத? அவன் வீரன் பெற்ற திருமகன் என்று நிரூபித்து விட்டான். வீரனை பெற்றதால் நீ பயப்பட வேண்டாம். அதனால் உன் மகன் வீரன் தான். அதனால் அம்மா பூலுடையா,
ஆமான்னு கேளுங்க. அங்கே
நான் பிள்ளையாக பிறக்கிறதுக்கு முன்னக்குட்டி எங்க அப்பாவுக்கு பிள்ளை இல்லாம இருந்தது.
சரி
உன் கணவனாகிய முத்துவீரனை தான் எங்க அப்பா பிள்ளையா வளர்த்தாரு.
சரி.
முத்துவீரனை பிள்ளையா வளர்த்ததுக்கு பிறகுதான் நான் பிள்ளையாக வந்து பிறந்தேன். அதனால் இப்ப எனக்கும் பிள்ளை இல்லை. அடுத்த வீட்டு பிள்ளைய தான் பிள்ளையா நினைக்கல நீ சொன்ன பாரு. அதனால பெத்தது நீயா இருந்தாலும் இந்த சின்ன தம்பியை இனி வளர்ப்பது நான் தான்.
இருந்தாலும் நான் தான். ஆமா ஆமா.
பெற்றது நீதான், எனக்கு ஒரு பிள்ளை வரம் இல்லை.
இல்லையே.
அதனால இந்த சின்ன தம்பியை வளர்க்கும் போதாவது எனக்கு ஒரு பிள்ளை வரம் கிடைக்கான்னு பார்ப்போம் என்று மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் சொன்ன உடனே, ஐயா நைனா, பெத்த மனசு பாருங்க, அதான் மனசு கேட்காம கொஞ்சம் படபடன்னு பேசிட்டேன்.
ஆமாம்மா. போன உடனே என்ன? ஆமா ஆமாம்மா.
மனசுல எதையும் வச்சுக்கிடாதீங்க.
சரி.
என் மகனுக்கு நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு மகன், கண்ணும் கருத்துமா நான் பார்த்துட்டு வரேன்.
அவன் ஒரு புள்ள. ஆமா.
அவனுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல நான் பேசிட்டேன்.
சரி.
நீங்க மனசுல எதையும் வச்சுக்கிடாதீங்க நைனா என்று பூலுடையால் சொல்லிவிட்டு, இருந்தாலும் நான் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்க வீட்டுல கொண்டாந்து நான் விடுதேன் என்று பூலுடையால் பெண்கொடியானவள் தன் மகனாகிய சின்ன தம்பியை அழைத்து கொண்டு கணவனிடத்தில் விவரத்தை சொல்லிவிட்டு மறுபடியும் மாணிக்க வாசகம் பிள்ளை வீட்டில் சின்ன தம்பியை ஒப்படைத்தார்.
ஆமா. சொல்லிவிட்டு ஆமா. ஆ ஆமாமோ. ஒன்று. ஆமா ஆமா.
அப்படி ஒப்படைத்த நாள் முதலாக அந்த மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் ஆனவர் அந்த சின்ன தம்பி பாலகனை பிள்ளைக்கு பிள்ளையாக, பிள்ளைக்கு பிள்ளையாக பெருமையுடன் வளர்ப்பாரா.
ஐயா. ஆமாமோ.
குழந்தைக்கு குழந்தையாக சீரோடும் சிறப்போடும் செல்வமாய் வளர்ப்பாரா. வளர்த்து வரும் நாளையில சின்ன தம்பி பாலனுக்கு 21 வயதுமாச்சு. அப்ப பார்த்தாலே பூளுடையார் தன் கணவனோட இடம் அதில என்கணவா ராஜமன்னா எஜமானே ரஜகிளிய
ஏ கிளியே,
நம்ம மகன் சின்ன தம்பி 21 வயதுமாச்சு, இளவட்ட பிராயமானான். இந்த நல்ல வயதனில கல்யாணம் முடிக்கணுமே, நம்ம கண்குளிர பார்க்கணுமே, திருமணத்தை முடிக்கணுமே, ஐயா முடிக்கணும், திருப்பூட்டி பார்க்கணுமே, நாம திருப்பூட்டி பார்க்கணுமே.
மோடக்கணும்.
என் கணவா ராஜமண்ணா, நான் மகனும் தாசில்தார் வீட்டில் வளர்ந்து 21 வயசு ஆச்சு. 21 வயசு ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
இளவட்ட பருவமானான்.
ஆமா,
இந்த வயசில் அவனுக்கு கல்யாணத்தை முடிக்க வேண்டும். நாம் கண்குளிர பார்க்கணும்.
பார்க்க வேண்டும்.
திருமணத்தை முடிக்கணும். நாம் திருப்பூட்டி பார்க்கணும்.
ஆமா,
ஏ பூலுடையா, பொண்ணு பார்க்கணுமே, அதுக்கு என்ன செய்ய?
ஆமா, என்ன செய்ய?
கல்யாணம் முடிக்கணும்னா பொண்ணு பார்க்காம எப்படி முடிக்க முடியும்?
பொண்ணு வேணும்ல.
அதனால் பொண்ணுக்கு எங்க போவ?
ஆ,
என் கணவா ராஜமண்ணா, பொண்ணா இல்ல கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஏன் நெய் களையணும்?
என்ன என்ன? ஆ, ஆமா, ஆ, என்ன?
அதுதான் என் மகன் சின்ன தம்பிக்கு தாளக்குடி பூதப்பாண்டியில எங்க அண்ணன் பால்பாண்டி மகா சோனச்சி இருக்கல்ல.
சரி. அம்மா, ஆமா, சோனாச்சி இருக்கால்ல, அவளை கல்யாணம் முடிச்சு வச்ச வேண்டியதான்.
தாளக்குடி பூதப்பாண்டியில எங்க அண்ணன் பால்பாண்டி மகா சோனச்சி.
அம்மா, ஆ, சரி.
அவ பெண்ணுக்கான பெண்ணழகி, பேடை கொண்ட மயில் அழகி.
மயிலழகி.
அவ 16 வயதுமாகி அவ பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணா இருக்கா.
அம்மா இருக்கால.
அதனால் அவளை போய் நம்ம பெண் கேட்டா என்ன?
அம்மா, என்ன?
அவ அழகுக்கு சொல்லவே வேண்டாம்.
சரி.
அவ அழகை காண்பதற்கு பெண்களை பொறாமைப்படும் அளவிற்கு என் மருமக சோனச்சி பேரழகா இருப்பா.
அம்மா, அம்மா,
அவ எப்பேற்பட்ட அழகு தெரியுமா?
எப்படி அம்மா?
என்கணவா ராஜ மன்னா, என்கணவா ராஜ மன்னா, எஜமானே ரஜகிளிய சோனச்சி பெண்ணவளோ, அவ பெண்ணுக்கான பெண்ணழகி, பேடை கொண்ட மயிலழகி, கண்ணுக்கான கண்ணழகு, காது மூக்கு வடிவழகு, அவ ஓலை பூசையலில ஒரு பாகம் தலையழகு, வேப்பையில செய்யலில மேல் புருவம் ரெண்டழகு, ஏறு நச்சி புருவங்களா எழுத்தாணி மூக்குகளா தாமரை இதழு போல அவளுடைய கண்ணம் ரெண்டும் கோவை நல்ல பழம் போல கொம்பனையால் உதடழகு, கருங்குருவி வாழு போல ஐயா வாழு கட்டழகி இமையழகா கட்டழகு இமையழகா. ஓலைப்பு செய்யலில் ஒரு பாகம் தலையழகு, வேப்ப இலை செய்யலில் மேல் புருவம் ரெண்டழகு, ஏழு நெற்றி புருவங்களும் எழுத்தாணி மூக்குகளும் பார்க்கறதுக்கு அம்சமா இருப்பா. அதனால் எங்க அண்ணன் மகளாகிய சோனச்சியை தான் என் மகன் சின்ன தம்பிக்கு நான் பெண் கேட்க போறேன். நாளைக்கு அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாதான் நாளைக்கு எனக்கு வயசான காலத்துல என் தலையை தூக்கி தண்ணி கொடுப்பா, எனக்கு ஒரு ஆதரவு வேணும்ல.
ஆ ஆமா. ஆ
அதனால் எங்க அண்ணன் மகன் சோனச்சியை தான் என் மகனுக்கு கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று பூலுடையாள் சொன்ன உடனே, ஏ அம்மா பூலுடையா, நீ சொல்வதெல்லாம் சரிதான், இருந்தாலும் நம்ம பிள்ளை இப்ப இருக்கிறது யார் வீட்டில்?
ஆமா. ஆ என்று சொன்ன உடனே என்ன என்ன? ஆ ஆமா.
மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் வீட்டில்.
சரி.
அதனால் அவர் துப்புல எங்கேயும் பொண்ணுக்குன்னு பார்த்து வச்சிருக்காரா அப்படின்னு ஒரு வார்த்தை அவர்கிட்ட போய் கேட்டுட்டு பொண்ணுக்குன்னு பார்க்கலன்னா நம்ம விவரத்தை சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு மன்னவனும் தேவியும் மாணிக்க வாசகம் பிள்ளை வீட்டிற்கு வந்தார்.
ஆ ஆ சரி சரி.
ஐயா நைனா, என் மகன் சின்ன தம்பிக்கு 21 வயசாச்சு, நான் கல்யாணத்தை முடிக்கணும்னு ஆசைப்படுதோம், அதனால் பொண்ணுங்கன்னு பார்க்க போறோம், உங்க துப்புல ஏதாவது பொண்ணு பார்த்துருக்கீங்களா என்னையான்னு கேட்க வந்தோம்.
என்ன என்ன? ஆமா. ஆ முடிக்கணும்மா. ஆமா. சரி.
ஏ அப்பா முத்துவீரா, வா இஷ்டப்படியே நீ உன் மகனுக்கு பொண்ணு பாரப்பா.
என்ன என்ன? பொண்ணு பாருப்பா.
பொண்ணெல்லாம் பார்த்துட்டியா?
ஓ ஆ
பார்த்துட்டே வேணா. என் மனைவி ஆகிய பூலுடையாளுடைய அண்ணன் மகா, என் மச்சின மகா சோனச்சியை தான் என் மகனுக்கு பெண் பார்க்க போறோம்.
ஆகிய அண்ணா மகா ஆமா. ஆ ஓ ஆமா.
ஏ முத்துவீரா, நல்ல விஷயந்தான்ப்பா. உன் மகனுக்கு கல்யாண ஏற்பாடுகளெல்லாம் நீ பண்ணு, ஆனா கல்யாணத்துக்கு என்ன செலவோ அது எல்லாம் என் பொறுப்பு.
பண்ணு. அந்த செலவு எல்லாமே பொறுப்பு.
நீ ஒரு ரூபா கூட நீ செலவு பண்ணக்கூடாது.
ஆமா.
நீ பொண்ணு பார்க்க போய் கல்யாண ஏற்பாடுகளெல்லாம் நடத்து முத்துவீரா.
ஆமா.
நீ பெண் பார்க்க போவதற்கு இந்த 5000 பொற்காசுகளை வைத்துக்கோ அப்படின்னு மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் முத்துவீரனுக்கு 5000 பொற்காசுகளை கொடுத்தார்.
ஓ 5000. ஆமா. சரி. ஆமா.
அந்த பொற்காசுகளை வாங்கி கொண்டு அந்த முத்துவீரன் பகடையும் பூலுடையாள் பெண்ணவளும் தன் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஆவாரமுட்டுக்கு பாக்கு வைத்து வணங்கிவிட்டு அந்த தாளக்குடி பூதப்பாண்டியில் பால்பாண்டி மகளாகிய சோனச்சியை பெண் கேட்டார்கள்.
ஆ கொண்டு. ஆமா ஆமா. ஆ கொண்டு. ஆ ஆகிய ஆமா.
அப்படி பெண் கேட்டு பரிசத்தை போட்டு பெண்ணழைத்து கொண்டாந்து வைச்சாச்சு.
ஆமா ஆமா. ஆமா.
நல்ல வைகாசி மாத வளர்பிறை வெள்ளியில பெண் அழைத்து முத நாள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை பெண் அழைக்க கூடாதுலா, அதனால் வியாழக்கிழமையே பெண் அழைச்சாந்து வச்சாச்சு.
ஆ ஓ ஆமாம் ஆமாம்மா முடியாது. ஆமாம்
பெண் அழைச்சு வச்ச உடனே 8ஓடு 8 நாளா முத்துவீரன் அரண்மனையில் பந்தல் அலங்காரம் ஏகபோகமா நடக்கு.
அம்மா. ஆ நடக்குது.
நமக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன், வீரம் படைத்தவன்.
ஆமாம் அம்மா.
அவனுக்கு நம்ம கல்யாணத்தை எப்படி முடிக்கணும்?
ஆமாம், பெரிய கல்யாணம்.
ஜாம் ஜாம்னு முடிக்கணும்.
ஆ முடிக்கணுமே.
அதனால் முத்துவீர பகடையும் பூலுடையாள் பெண்ணவளும் தன் சோனச்சி பெண்ணவளை பெண்ணழைத்து வந்து தன்னுடைய அரண்மனையில் வைத்து விட்டு 8ஓடு 8 நாளா அதுக்கு முன்னாடி பந்தல் அலங்காரம்லாம் நடக்கு.
அம்மா. ஆமாமோ. ஆமையா. ஆமாம்.
எப்படி அலங்காரம் செய்கிறார்கள் தெரியுமா?
எப்படிம்மா?
பாக்கு நல்ல மரவகு மரவகு பந்தலெல்லாம் பந்தலெல்லாம் அலங்கரி.
அலங்காரிதா
அங்க தேக்கு நல்ல மரவகு மரவகு தெருக்களெல்லாம் தெருக்களெல்லாம் அலங்கரி. அங்க வன்னி நல்ல மரவகு மரவகு வாசலெல்லாம் வாசலெல்லாம் அலங்கரி. அங்க பந்தலிட்ட கால்களுக்கு பந்தலிட்ட கால்களுக்கு தாரவாளை குலை நிறி மாவிளையை கொண்டு வன் மணவடையை அலங்கரி. அங்க மாவிளையாந்தோரண மாவிளையாந்தோரண மணவட பந்தளி.
மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி மணவடை பந்தலை அலங்காரம் செய்தார்.
ஆமா.
பாக்கு மரம் வகுத்து பந்தலை அலங்காரம் செய்தார்கள்.
சரி.
தேக்கு மரம் வகுந்து தெருக்கள் எல்லாம் அலங்காரம் செய்தார்கள்.
ஆமா.
வன்னி மரம் வகுந்து வாசல் எல்லாம் அலங்காரம் செய்தார்கள்.
செய்தார்கள்.
அப்படி எட்டோடு எட்டு நாளா அலங்காரம் செய்யும் போது அம்மா வாசல்ல எப்படி சீரியல் பல்பு மின்னுது, அதே மாதிரி பந்தல் அலங்காரம் செய்து சீரியல் பல்பு ஜெகஜோதியா மின்னுது.
ஆமா. வந்தா ஆங்கிறத பத்தியலா? அம்மா. ஆமா.
எங்க முத்துவீரன் அரண்மனையில.
ஆ. அரண்மனையில.
அப்படி எட்டோடு எட்டு நாளா பந்தல் அலங்காரம் செய்யும் போது அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அது எப்படி இருக்கு? எப்படி எப்படி அம்மா?
பந்தல் அலங்காரம் அதை கண்ணால், பந்தல் அலங்காரம் அதை கண்ணால்,
பந்தலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ.
சித்திர விஸ்தார கொட்டகை எங்கோ செங்குர்மணி,
சித்திர வித்தார கொட்டகை எங்கோ செம்பு மாலை மாலை மாலைகள் எங்கோ.
சித்திர விஸ்தார கொட்டகை எங்கோ
கொட்டகை எங்கோ செம்பு மாலை மாலை மாலைகள் எங்கோ.
வாழைக்கா மூகுடன் தோரணம் தொங்கும் சூரிய பிரகாசம்.
பந்தல் அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ. பந்தல் அலங்காரோ அதை பார்க்கவே சிங்காரோ.
அங்க முல்லைய சோத முருங்கிள பச்சை,
அழகான ரோஜா
முல்லைய சோத முருங்கிள பச்சை அள்ளி மலரோடு
அழகான ரோஜா.
பலவித புஷ்பங்கள் பவுசோடு கொண்டு கொட்டகை எங்குமே அலங்காரம். ஆமையா. தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு ஜப்பானே,
தங்கத்தில செய்த குத்து விளக்கு ஜப்பானி தேசத்தை வைத்திர குழப்பு.
தங்கத்தினால் செய்த குத்து விளக்கு ஜப்பானி தேசத்து.
விளக்கு ஜப்பானி தேசத்தை வைத்திர குழப்பு.
எங்கெங்கு பார்த்தாலும் தண்ணீர் பைப்பு ஏந்திழை மார்கள்.
அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ. பார்க்கவே சிங்காரோ.
இப்பேற்பட்ட அலங்காரத்தை கொண்டு 8ஓடு 8 நாளா பந்தல் அலங்காரம் நடக்கு. அப்படி வெள்ளிக்கிழமை கல்யாணம், முத நாள் வியாழக்கிழமை பொண்ணு அழைச்சிட்டு வந்தாச்சு. விடிஞ்சா கல்யாணம் பாருங்க. அதனால் அந்த சோனச்சி பெண்ணவளுக்கு மணப்பெண் அலங்காரம் செய்ய வேண்டும். ஆமா, ஒரு கல்யாண பெண்ணு பாலும் பரட்டை தலையுமா இருந்தா நல்லாவா இருக்கும்? எப்படி இருக்கணும்? நல்லா சீவி சிங்காரிச்சு பூ முடிஞ்சு பொட்டு வச்சு நல்ல பட்டு சேலையெல்லாம் கட்டி பார்க்கறதுக்கு பெண் அம்சமா இருக்கணும். அதனால் அந்த சோனச்சி பெண்ணவளுக்கு விடிஞ்சா கல்யாணம் பாருங்க. அதனால் அவளை மணப்பெண் போல் அலங்காரம் செய்ய வேண்டும் என்று அந்த பகடை மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த சோனச்சி பெண்கொடியாளுக்கு எப்படி அலங்காரம் செய்கிறார்கள் தெரியுமா? சம்மங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி,
தலைவாறு இலைகள் பெண்ணு
சம்மங்கிரி எண்ணெய் தேய்த்து தலைவாரி,
தலைவாறு பெண்ணு
அவ தலையில் சடக்குச்சி சடனா சடப்பிள்ளி ராக்கொடியான் தாளாம்,
தாளமுவா
அவ ராக்கொடியான் தாளாம்பூவா,
தாளமுவா
அவ காதுக்கு நல்ல கம்மல்களாம் கல்பதித்த ஜிமிக்கிகள்,
கல்வரிதா
குருட்டு தட்டு செவிட்டு தட்டு பொன்னாப்பு தட்டும்,
பொல்லா பூதட்டோ
எல்லா
அவ கழுத்துக்கு அவன் மாலை பவன் மாலை காசு மாலை, அவ கச்சப்புற மாலைகளா
மெட்டோ
மாலைகளா
அலங்கார தாயத்துடன் அவன் கையதிலே அவள் காப்பு தோல் காப்பு தொந்தி பட்டண காப்பு மீட்டான்.
தாயத்தோட
அவன் மோட்டார் நல்ல வளையலிட்டான். ஐந்து நல்ல விரல்களுக்கும் ஐவரு நமோதி,
ஐவரெல்லாம் போதேரமோ
10 நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த மோதி,
போல்பதிந்தா போதேரமோ
அவ காலில் மிஞ்சி பிஞ்சி முந்தாங்கி
முந்தாங்க விந்தாங்க
அவ கட்டுவமா மோடிகளா, அவ இழுத்து சங்கிலி மாட்டினாள், அவ இஸ்கோலாணி பூட்டினாள்.
மாட்டினா
ஏயா இத்தாள் அறப்பொழி கொத்து சரப்பொழி ஏற்ற சந்தன,
சந்தன காப்பு
அவள் இடுப்பில் ஒட்டிய சிவப்பு, இது யாரு செய்த வேலை?
இடுப்பை ஒட்டிய சகப்பு யாரு செய்த வேலை
மதுரை தட்டார் செய்த வேலை.
செய்த வேலை
மதுர ரத்தின புதுக்கள் வேலை மாளாது, மதுர ரத்தின புதுக்கள் வேலை மாளாது சொல்லு மீளா.
அவ தாலி தவிர பீலிமு
யாரே
அந்த சோனச்சியார் அவ தங்கத்தாலே அலங்கரி தாலி தவிர பீலி முதல் அத்தனையும் தங்கத்தால் அலங்காரம் செய்தார்.
அம்மா
அப்படி அலங்காரம் செய்து மணப்பெண்ணாக அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த மாணிக்க வாசகம் பிள்ளை தாசில்தார் வீட்டுக்கு என்ன வருது? ஒரு ஓலை வருது. அது என்ன ஓலை தெரியுமா?
அவ்வளோதான், ஆப்புதான் மேலே அடிச்சுக்கிட்டோம்.